கப் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதில் நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒரு முட்டை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் நான் ஒரு முட்டை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா கலந்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடணும். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை அரைச்சி எடுக்கணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டியான மாவாக தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது, நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். அரிசி கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. இப்போ இதில் நான் வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்சு போல் ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கலந்துடலாம். இதில் காரத்துக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா, வெங்காயம் வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் ஃப்ளேவருக்காக நான் இஞ்சியும் சீரகமும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்தாலே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதும், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை வந்து குட்டி குட்டி போண்டாவாக அந்த மாதிரி நம்ம போட்டு எடுக்கணும். மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா பொன்னிறமாகி வந்துடும். இப்போ ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதும் மெதுவாக இதை திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இதில் நம்ம அரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம இதில் இஞ்சி சீரகம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்காம செஞ்சுருக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு நான் பிளேட்டில் மாற்றிருக்கேன். இது தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல மொறு மொறுப்பாக வந்திருக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் பச்சரிசி வச்சு நமக்கு இவ்வளோ போண்டா வந்து கிடச்சிருக்கு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வெளியே நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக வந்திருக்கு.
இது சட்னியோ இல்லை டொமேட்டோ சாஸோ முக்கி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.